அதான் அந்த பிள்ளைக்கு ஒன்று. அண்ணா அண்ணே அண்ணா டீ ஷர்ட்டுக்காரனே அண்ணே உன் மைக்கு கொடுண்ணே.
அண்ணன் மைக்கில் பேட்டரி கொஞ்சம் லோவா இருக்கு.
பேட்டரி லீக் ஆகி போச்சா? பயங்கர மாத்திரம் நாள் போடுனேன். ஆஹா அம்மா பரவாயில்ல பாப்பா, பொம்பளை பிள்ளை பாரு, தாய் குளம் பூரா அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்க்குது.
அதெல்லாம் யாரு?
அதெல்லாம் யாரு? எங்க சின்னம்மா, எங்க பெரியம்மா, என் தங்கச்சி, எங்க அக்கா, எங்க பாட்டி, எங்க பூட்டி முண்டை, எங்க அப்பனை பார்த்த பாட்டி பாரு அங்க நிக்குது பாரு முண்டை.
ஆட அறிவு கட்ட அம்மனை புழுக்க, என்ன ஆட்டா புழுக்க, உனக்கு மட்டும்தான் இருக்காங்களா தாய் புள்ள? எனக்கு தான் இருக்காங்க. என் மாமே என் வச்சு விடுறது வந்து சரவணன் புல்லா வச்சு விட்டாரு. ஏய் அங்க பாரு என் மாமா அந்த இருக்காரு பாரு, அங்க பாரு என் மச்சான், இங்க பாரு என் புருஷன், அங்க பாரு என் லவ்வரு, அதான் வெள்ளை வேட்டி சட்டை. இதெல்லாம் யாரு? இதெல்லாம் நான் வளர்த்த குஞ்சுங்க.
நீ வளர்த்தன குஞ்சிலேயே இந்த கரிஜாதி குஞ்சு பெருஞ்சாதி குஞ்சா இருக்கணுமா? ஆயா அடே அப்பா, வாடா வாடா டேய், போடுறா போடுறா. ஆஹா அம்மா, இந்த ஊர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா. இந்த ஊர்ல எல்லாம் சனங்களை பூரா எனக்கு ரொம்ப
எப்படி பிடிச்சு போச்சு?
பிடிச்சி போச்சு. எல்லாம் தாய் கிழமெல்லாம் ஒரு பக்கம். அண்ணே சரவணனே, அண்ணே அண்ணே இந்த இந்த முட்டைக்கு ஒன்று கொடுத்துருங்கண்ணே. ஆ இல்லையா அம்மா? உனக்கு வருதா வருதா வருதாம்மா? ஆமா வருது வருது. ஆடா பரவாயில்ல. ஏமா பாப்பா வந்துட்டே வந்தா ஆத்தா மேல ஒரு சாமி பாட்டு ஒன்று போட்டுருவோமா?